வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நன்றாக வாழ்வோம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். இப்பொழுது மனம் என்றால் என்ன, கர்மா என்பதை பற்றியும் பார்த்தோம். இந்த மனம் கர்மா எப்படி உருவாகிறது, மனதிற்கும் கர்மாவுக்கும் என்ன தொடர்பு, இது நம்மை எந்த வகையில் பாதிக்கின்றது, நன்மை செய்கின்றது என்பதை தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். மனதை ஆள்பவன் சந்திரன். ஏன் இவர் சந்திரனை பற்றியே சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று என் பதிவுகளை பார்ப்பவர்கள் யோசிப்பீர்கள். முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது சந்திரனைத்தான். ஏனென்றால் நீங்கள் 12 ராசியில் ஒரு லக்னத்தில் பிறந்திருப்பீர்கள். அந்த லக்னம் எதுவோ அந்த லக்னத்தில் 3 நட்சத்திரங்கள் உள்ளன. இப்பொழுது மேலே பாருங்கள், அஸ்வினி, பரணி, கார்த்திகை என்ற நட்சத்திரம் மேசத்தில் உள்ளது. அதே போன்று பரணியில் அதே கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிடம் நட்சத்திரம் உள்ளது. இப்படி வரிசையாக உள்ளி இருக்கின்றதா என்பதை பாருங்கள். இப்பொழுது நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு ஒரு ராசி இருக்கும். அந்த ராசி என்பதுதான் சந்திரன். அந்த சந்திரன் என்பவர் ஒரு நட்சத்திரத்தில் இருப்பாரா இல்லையா? ஏனென்றால் சந்திரன் தினமும் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கின்றார். இந்த நட்சத்திரத்தில் இந்த லக்னத்தில் கல்யாணம் வைக்கின்றோம் என்றுதான் பத்திரிகை அடிக்கின்றோம். இந்த நட்சத்திர நாளில் விரதம் இருக்க வேண்டும் என்றுதான் சொல்கின்றோம். இந்த நட்சத்திரத்து நாளில் திருவிழாக்கள் கொண்டாட வேண்டும் என்று சொல்கின்றோம். ஏன் சொல்கின்றோம்? சந்திரன் ஒரே இடத்தில் இருப்பதில்லை, அவர் சுற்றி கொண்டே வருகிறார் என்பதுதான் உண்மை. இருப்பதிலேயே கிரகங்களிலேயே வேகமாக சுற்றி கொண்டு வருபவர் சந்திரன். அப்படி சுற்றும் சந்திரன் ஒரு ராசியில் 2.25 நாள் தான் இருப்பார். அவ்வாறு இருக்கும்போது அந்த சந்திரன் உங்களுக்கு ஒரு ராசியில் இருக்கும்போது நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த ராசியை நீங்கள் ராசி என்று கூறுகிறீர்கள். அந்த ராசியில் உள்ள நட்சத்திரம் இப்போது கும்பராசி என்று நீங்கள் கூறினால் கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரம், சதய நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம் உள்ளது. இந்த 3 நட்சத்திரத்தில் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள், உலகத்தில் உள்ள அனைவருமே. அப்படி என்றால் இந்த கும்பராசியில் நீங்கள் சதய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால், சதய நட்சத்திரம் என்பது ராகு திசை உங்களுக்கு பிறக்கும் போது திசையாக இருக்கும் நண்பர்களே.
இப்படியே நீங்கள் ராகு திசை முடிந்தவுடன் அதே ராசியில் உள்ள புரட்டாதி நட்சத்திரத்தில் உள்ள குரு என்ற நட்சத்திரத்திற்கு சந்திரன் நகர்ந்து செல்வதால் உங்களுக்கு குரு தசை நடக்கும். சரி, நீங்கள் வயதாக 80 வயது வரும்போது மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரம் பரணி நட்சத்திரத்திற்கு வந்து விடுவீர்கள். பாருங்கள் மேலே உள்ள படத்தை, வரிசையாக நட்சத்திரங்கள் உள்ளன. இந்த நட்சத்திரங்கள் மாறிக்கொண்டே வருகின்றன. அதே போன்று இன்று நாம் இந்த பதிவை போடும்போது சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் உள்ளார். அப்படி என்றால் அந்த சுக்கிரன் பரணி, பூரம், பூராடம் என்ற நட்சத்திரத்தை பலனை வழங்குவார். நீங்கள் எந்த லக்னமோ அந்த லக்னத்திற்கு இந்த நட்சத்திரம் எந்த வீடாக வருகிறதோ அந்த வீடு, அந்த ராசிகளின் பாவங்களை தான் நீங்கள் இன்று செய்வீர்கள். அந்த எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். அதைத்தான் நீங்கள் நினைத்து கொண்டே இருப்பீர்கள். இப்படி உங்கள் நினைவுகளை மாறி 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 உங்கள் லக்னத்திற்கு எந்தெந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த பாவங்களுக்கு வருகிறதோ அதன்படி எண்ணங்களும் சிந்தனைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். அப்படி மாறி மாறி அமைந்து கொண்டிருக்கும் சிந்தனைகளும் எண்ணங்களும் செயல்களும் மாற்றம் அடைந்து கொண்டிருக்கும். நீங்கள் ஒரு நிலையில் ஒரு வேலையை செய்ய முடியாது. இதை அறிந்து நம் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதே சந்திரன் எந்த ராசியில் செல்கின்றார் என்பதை பற்றி பார்ப்பது உண்மையான ஜோதிட ஞானம். ஆதலால் தான் சந்திரனை பற்றி அதிகமாக சொல்கின்றேன். மனம் என்பவர் சந்திரன். அதனால் தான் மனதிற்கு மனோகாரகன் என்று சொல்லப்படுகிறது. நண்பர்களே, தயவு செய்து உங்கள் ராசியிலிருந்து பார்க்காமல் உங்கள் லக்னத்திலிருந்து சந்திரன் எந்த இடத்திற்கு வருகின்றார் என்று பார்த்து அந்த சந்திரன் உங்களுக்கு எந்த சிந்தனை தருகின்றார் என்பதை உங்கள் ஜாதகத்தை வைத்து பார்த்தால் தெரியும் நண்பர்களே. நன்றி, வணக்கம். எல்லோரும் இந்த பதிவை பார்த்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.